ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு part:2 வாழ்க்கையில் நடந்தது அடுத்த சுவாரஸ்யமான விஷயங்களை மறுபடியும் சொல்ல வந்திருக்கேன். மறந்தாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொதல் வீடியோவில் சொல்லியிருப்பேன், வீட்டு வேலை பார்க்கும்போது என்ன கஷ்டப்பட்டேன், அதுக்கப்புறம் கேட்ரிங் வேலைக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. கேட்ரிங் வேலைக்கு போனதுக்கப்புறம் அது முகூர்த்த நாள் மட்டும்தான் வேலை இருக்குமா, மற்ற நாள் ஃபுல்லாக வேலை இருக்காது. அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் போய் சுற்றி செடி எல்லாம் வளர்ந்துருக்கும்ல, நானாக கேட்டு வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அது எப்பயாவது ஒரு டைம் தான் கிடைக்கும். அப்போ தான் நான் யோசித்தேன், நம்ம ஏன் இப்படி ஒவ்வொரு இடத்துலையா போய் வேலை கேட்கணும், நம்ம ஏன் துணி வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு யோசித்தேன். அப்போ தவணை நான் கடையில் வாங்கினது கிடையாது. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் தவணைக்காரவங்ககிட்ட 5000 ரூபா தவணை வாங்கினேன். தவணை வாங்கி அதில் தான் போய் ஹோல்சேல் கடையில் போய் நைட்டி, பாவாடை, ப்ளவுஸ் இதெல்லாம் இறக்கி வியாபாரம் பண்ண ஆரம்பித்தேன். வியாபாரம் பண்ணேன்னா இப்போ நான் மாதம் வேலைக்கு போனேன்னா காலையில் 8 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் 6 மணி வரையும் வேலை பார்த்தா எனக்கு 200 ரூபா சம்பளம். அதுவே நான் ஒரு நைட்டி ஒரு நாளைக்கு ஒரு 4 நைட்டி விற்றேன்னா எனக்கு அந்த 200 ரூபா கிடச்சிரும். ஒரு நைட்டி வாங்குற வேண்டிய இந்த கிட்ட வந்து பேச்சு கொடுத்தேன், 2 நைட்டியாக வாங்க வைப்பேன் நான் பேசியும். அப்படி தான் நான் நைட்டி வியாபாரம் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஹேர் ஆயில் நானாகவும் எங்கள் பாப்பாவுக்கு ரெடி பண்ணி நானும் எங்கள் பாப்பாவும் தேய்க்க ஆரம்பித்தோம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு முடி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுகள்லாம் எண்ணெய் வாங்க ஆரம்பித்தான். ஹேர் ஆயில் நானாக தயாரித்து சேல்ஸ் பண்ணேன். அப்போ வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகேச அக்காவும் நானும் சீயக்கா ஒரு ஐயா வைத்தியர் ஐயா போடுவார். அந்த சீயக்கா பாக்கெட் போடும், அவர் சீயக்கா செஞ்சு கொண்டு வருவார், பாக்கெட் போட்டு கொடுப்போம். காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் போட்டோம்னா ஒரு 300 ரூபாய் கிடைக்கும். ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கு 150 150. நான் அவர்கிட்டயே அந்த 150 ரூபா கொடுத்து 10 பாக்கெட்டு சீயக்காய் வைக்கிறேன். அப்போ சீயக்காய், கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போது எனக்கு ஷூட்டிங் வாய்ப்பு வேறு கிடச்சி. அம்மா ரோல் தான் பண்ணேன். ஒரு 15 ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன், ஒரு படம் பண்ணியிருக்கேன். இப்படியே என் லைஃப் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. நிறைய பேத்துக்கு இது மூலியமாக வந்து நிறைய பேத்துக்கு நான் ஹெல்ப் பண்ணேன். என்னைய மாதிரி கஷ்டப்படுறவங்க லேடிஸ்க்கு எல்லாமே நிறைய பேத்துக்கு நான் ஹெல்ப் பண்ணேன்.
ஹெல்ப் பண்ணி, ஆனால் யாருமே இன்றைக்கி வந்து நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. நான் உடம்பு சரியில்லாமல் கிடக்கும்போது யாரும் வந்து நம்மளை பார்த்துக்கவும் ஆள் இல்லை. அந்த மணிக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு நல்லா பாப்பாவை படிக்க வச்சுட்டு நல்லபடியாக எனக்கு லைஃப் போய்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு நான் வீட்டு வேலை பார்த்துட்டு அந்த மேடம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, பரவாயில்ல வள்ளி, நீ நல்லா பண்ணுற, இது ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணுற, துணி வியாபாரம் பண்ணுற, பரவாயில்ல, நான் உன்னை என்னமோ நினச்சேன்னு சொல்லிட்டு எனக்கு வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து எனக்கு ஒரு நல்லா அவங்க ஃபேமிலியில் ஒருத்தியாக என்கிட்ட பேசுவாங்க. இந்த மணிக்கே லைஃப் போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. என் வாழ்க்கையிலே நான் மறக்கவே மாட்டேன். அது என்ன சம்பவம்னு உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுதான் என் வாழ்க்கையவே மறுபடியும் நான் பட்ட கஷ்டத்துக்கு மறுபடியுமே என்னை பின்தங்க விட்டுருச்சு. துணி வியாபாரம் பண்ணி ஒரு பக்கம் ஹேர் ஆயில் தயாரித்து தீபாவளி டயத்தில் பிளாட்பார கடை போடுவேன். திருப்பூரில் போய் துணி இறக்கி தீபாவளி டயத்தில் பிளாட்பார கடை போடுவேன். 3 நாள் வியாபாரம். அங்கே போலீஸ்காரவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கி, அந்த கடைக்காரவங்கள்ட்ட வாசலில் கடை போட்டுக்கிறேன்னு பர்மிஷன் வாங்கி, அங்கேருந்து ஆட்டோ ஸ்டாண்டுக்காரவங்கள்ட்டலாம் பர்மிஷன் வாங்கி, அக்கம் பக்கத்தில் இருக்க கடைக்காரவங்கள்ட்டலாம் பர்மிஷன் வாங்கி நின்று அந்த 3 நாள் வியாபாரம் பார்க்கணுன்னா நாக்கு தள்ளிடும். அப்போ நம்ம இத்தனை பேர்ட்ட நம்ம பர்மிஷன் வாங்கி கடை வாங்கி நம்ம துணி இறக்கி திருப்பூரில் போய் ஒத்த லேடியாக போய் நான் துணி இறக்கி அப்போ தான் வியாபாரம் பார்க்க நிற்பேன். நீ எல்லாம் வியாபாரம் பண்ணா, நீ எல்லாம் துணி வியாபாரம் பண்ணா யாராவது துணி வாங்குவாங்களா அப்படின்னு சொன்னாங்க. யார்? என் மாமியா. அப்படின்னு நிறையா வந்துச்சு. உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் அடுத்து எனக்கு பெரிய ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே பாய். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், தயவுசெய்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் மனசில் ஏதாவது தோணுச்சுன்னா, நான் சொன்ன இதில் வந்து உண்மைன்னு தோணுச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. அடுத்து நான் வீடியோ போடவா என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும். பாய்.